ஓ பன்னீர்செல்வம் அரசியலை விட்டு விலக வேண்டும் என்று தெரிவித்துள்ள பெங்களூரு புகழேந்தி சசிகலாவையும் விமர்சித்துள்ளார். பழனிசாமியை அமித் ஷா ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார் என்றும் புகழேந்தி எச்சரித்துள்ளார்.
அரசியலை தூக்கி எறிங்க. தன்மானமும் சுயமரியாதையும் தாங்க முக்கியம். எவ்வளோ உங்க அவமானத்தை நீங்கள் தாங்க முடியும்? எவ்வளவு அசிங்கத்தை நீங்கள் தாங்க முடியும்? ஒரு election இல் நிற்க மாட்டேன்றீங்க, ஒரு பொதுக்கூட்டம் நடத்த மாட்டேன்றீங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டேன்றீங்க. எவ்வளோ பேருங்க நம்பி வந்து உங்களை நிற்கிறாங்க பக்கத்தில் சொல்லுங்கண்ணா. இன்னொரு அம்மா வீட்டில் உட்காந்துட்டு வெளியிலே வராது. அது இன்னமும் நினச்சிட்டு இருக்கு புரட்சி தலைவிக்கு அடுத்தது நான் சேர்த்து வைக்கிறேன், நான் சேர்த்து வச்சிருவேன், இருபத்தாறில் அம்மா ஆட்சி வந்துடும், நீங்களாம் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு உள்ளே போயிடும். அப்புறம் இருபத்தாறு முடிஞ்சு முப்பத்தொன்னுலையும் இதே டைலாக் போவோம். என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள். யாருக்காவது உங்களுக்கு தைரியம், மான மரியாதை, சூடு சொன்ன இருந்தால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி அமைன்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறாருல பக்கத்தில் உட்கார வச்சு அமித்ஷா, அவர் கட்சி bjp, அவருடைய கட்சி bjp, அவர் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லுவார், அவர் கூட்டணி அமையுன்னு சொல்லுவார். கூட்டணின்னா சீட் ஷேரிங் வரும். ஷேரிங்கில் அந்த பக்கம் அதிகமாக வந்தால் உன்னை ரோட்டில் நிற்க வச்சுருவாங்க. உன்னை எப்படி ஒத்துக்குவாங்க அவங்க? பழனிசாமியால், ஓபிஎஸ்ஆல் ஒன்றும் பண்ண முடியல, சசிகலாவால் ஒன்றும் பண்ண முடியல, இன்னொருத்தர் பேரை சொல்ல விரும்பல, அவரால் ஒன்றும் சொல்ல முடியல, நான் பண்ணுறேன் பார் அவனை அப்படின்னு இறங்கி இருக்கிறது தான் அமித்ஷாவினுடைய வியூகம். அமித்ஷா நான் பார்த்த அரசியல் தலைவர்கள் ரொம்ப ஷ்ரூடு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் இன்னும் இன்னும் ஆயிரம் பழனிசாமியை தூக்கி சாப்பிட்றாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.